السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 221. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 221ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு தௌகீரில் உலமாஇ வல் கிபாரி வஅஹ்லில் ஃபضலி وتقديمهم على غيرهم ورفع مجالسهم وإظهار مرتبتهم என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீசுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 221ஆம் நாள் பாடத்தில் நாம் இரண்டு ஹதீசுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த இரண்டு ஹதீசுகளில் முதல் ஹதீஸாகிறது நம்மை சார்ந்தவர் அல்ல என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய முதலாவது ஹதீஸாக இருக்கு. இந்த ஹதீஸ்ல சொல்லப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் சிறுவருக்கு இரக்கம் காட்டவில்லையோ, சிறுவர்களுக்கு இரக்கம் காட்டவில்லையோ, இன்னும் பெரியவர்களுடைய சிறப்பை யார் விளங்காமல் இருக்கின்றார்களோ, விளங்கவில்லையோ, அவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் அல்ல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் சொல்லித் தருவார்கள். அப்போ சிறிய பிள்ளைகள், சிறுவர்களை பார்த்தால் அன்பு காட்ட வேண்டும், அவர்களுக்கு இரக்கம் காட்ட வேண்டும். இப்போ சொன்னாங்களா இல்லையா? அப்ப சின்ன ஒரு பிள்ளையை பார்த்தா அன்பு காட்டணும். அன்புன்னு பார்த்தா எல்லாமே அன்பு தான். அந்த சிறு பையனுக்கு பிடிச்ச விஷயங்களை வாங்கி தரதும் அன்பு தான். அந்த சின்ன பையனுக்கு பிடிச்ச பிடிச்ச மாதிரியான இடத்துக்கு கூட்டிட்டு போறதும் ஒரு அன்பு. அவனுக்கு என்னெல்லாம் விருப்பம் இருக்குதோ அதையெல்லாம் செய்து கொடுக்கணும். அவனுடன் விளையாடுவது அவனுக்கு ஒரு அன்பான காரியம். அவனை நல்லபடியாக பார்த்து கொள்றது எல்லாம் ஒரு அன்பான காரியம்தான். அவனுக்கு ஒரு 2 ரூபா சின்னதா கொடுத்தா கூட அதுவும் ஒரு சந்தோஷத்துக்குரிய ஒரு காரியமாக இருக்கும். அதுவும் ஒரு அன்பு தான். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தான் சொல்லி தந்தாங்க. சிறியவர்களுக்கு நீங்கள் அன்பு காட்டுங்கள், சிறியவர்களுக்கு இரக்கம் காட்டுங்கள், அவர்களை நீங்கள் அடிக்காதீர்கள், அவர்களை நீங்க மிரட்டாதீங்க, அவர்களை பயம்படுத்தாதீங்க, சிறியவர்களை அன்பாக நீங்க நடத்துங்க. அப்படி நடத்தாதவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவது சொன்னாங்க. இரண்டாவதாக, யாரு பெரியவர்களுடைய கண்ணியத்தை விளங்கவில்லையோ, அவர்களுடைய சிறப்பை விளங்கவில்லையோ, அவர்களும் நம்மை சார்ந்தவர் அல்ல. இப்ப கண்ணியத்தை விளங்குறதுனா, பெரியவர் இருக்கிறாரு, ஒரு வயது முதிர்ந்தவர்கள், அவர்கள் எத்தகைய சிறப்புக்குரியவர்களா இருப்பாங்க. அவங்க இந்த உலகத்துல எவ்வளவு விஷயத்தை பார்த்துருப்பாங்க, இந்த உலகத்தில் எவ்வளவு அனுபவம் மிக்கவர்களாக இருப்பாங்க, இந்த உலகத்தில் எல்லா விஷயத்திற்கும் எத்தகைய முடிவு எடுக்க வேண்டும் என்று அவர்களுக்கு தெரியும். ஏன்னா பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க, பல ஆட்களை சந்திச்சிருப்பாங்க, தன்னுடைய வாழ்க்கையில் பல சூழ்நிலைகளை தாண்டி வந்திருப்பாங்க. அப்போ அத்தகைய அவர்கள் எவ்வளவு சிறப்பு இருக்கின்றதோ அந்த சிறப்புகள்லாம் மதிப்பு கொடுக்கணும். அந்த சிறப்பை விளங்கி அவர்களுக்கான கண்ணியத்தை முழுமையாக கொடுக்கணும். இப்ப இவங்கெல்லாம் வயசானவங்க தான், இவங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, நம்ம இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி யோசிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள ஒதுக்கக்கூடாது, அவங்கள அவமரியாதை செய்யக்கூடாது. அதைத்தான் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இப்போ பெரியவர்களுக்கு யாரு அவருடைய சிறப்பை விளங்காமல் அவர்களை கண்ணியம் கொடுக்காம இருக்கிறாங்களோ, அவருடைய ஹக்கை கொடுக்காம இருக்காங்களோ, அவங்களும் நம்மை சார்ந்தவர்கள் அல்ல. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சார்ந்தவர்கள் இல்லைன்னா நம்மளாம் யார் ஆயிடுவோம்? நம்மளாம் முஸ்லீமாவே இருக்க முடியாது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு சார்ந்திருப்பவர்கள் தான் முஸ்லீம்கள். அப்ப என்னோடு நீங்கள் சார்ந்து கொள்ள வேண்டுமா? சிறியவர்களுக்கு நீங்கள் அன்பு செலுத்துங்கள், இரக்கம் காட்டுங்கள். பெரியவர்களுக்கு நீங்கள் மரியாதை செலுத்துங்கள், அவருடைய சிறப்பை விளங்கி நீங்கள் மரியாதை செலுத்துங்கள். அப்பொழுது என்னோடு நீங்கள் சார்ந்து விடலாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இருக்கும். இது முதலாவது ஹதீஸ். இரண்டாவது ஹதீஸாக ஆயிஷா ரதியுல்லாஹு அன்ஹாவின் செயல் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இரண்டாவது ஹதீஸ். இப்போ இந்த ஹதீஸ்ல ஆயிஷா ரதியுல்லாஹு அன்ஹா செய்த ஒரு செயல், அதை பற்றி சொல்கிறார்கள். ஒரு முறை ஆயிஷா ரதியுல்லாஹு அன்ஹா அன்னவர்களை ஒரு யாசகம் கேட்கக்கூடிய ஒரு மிஸ்கீன் கடந்து செல்றாரு. கடந்து சென்ற உடனே ஆயிஷா ரதியுல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு ஒரு சின்ன உணவை கொடுத்தாங்க. ஒரு சிறிதளவு உணவை அவரிடத்துல கொடுத்து விட்டார்கள். ரெண்டாவதா இதே மாதிரி ஒரு யாசகம் கேட்க வர்றாரு. ஆனா அவரு நல்ல ஒரு ஆடை உடுத்து, நல்லபடியாக இருக்கக்கூடிய ஒரு ஆடை உடுத்து கொண்டு அவர் நல்ல ஒரு சூரத்துல நல்ல ஒரு உருவத்துல அவர் வராரு. வந்த உடனே ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா என்ன செஞ்சாங்கன்னா, அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு அவருக்கு சாப்பாடு போட்டு அவர் நல்லா கவனிச்சாங்க. அவரை நல்லா கவனித்து பின்பு அவரை அனுப்பினார்கள். அப்போ இதை குறித்து கேட்கப்படுது ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹாட்ட, என்ன ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா இப்படியா பண்ணீங்க நீங்க, அவருக்கே அப்படி செஞ்சீங்க, இவருக்கே இப்படி செஞ்சீங்க அப்படின்னு கேட்ட பொழுது ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா பதில் கொடுத்தாங்களாம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தான் எனக்கு இதை சொல்லி தந்தாங்க. அன்சிலுன் நாஸ மனாசிலஹும், மக்களை அவரவர்களுக்கான அந்த அந்தஸ்திற்கு தக்கவாறு நீங்கள் கவனியுங்கள், அந்தஸ்திற்கு தக்க நீங்கள் கொடுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு சொன்னார்கள். அப்போ முதலாவது வந்தவர் ஒரு ஏழையான ஒரு மிஸ்கீனு, யாசகம் கேட்கக்கூடியவர் தான். ஆனா அவருக்கு நான் கொடுத்த இந்த பொருளே போதும், நான் கொடுத்த இந்த உணவு அவருக்கு போதும் தான். ஆனா இவர் அப்படி கிடையாது. இவர் நல்ல ஒரு ஆடை கொடுத்துட்டு நம்மளை நல்லா கவனிப்பாங்கன்னு ஒரு எண்ணத்துல வந்துருக்கிறார். அதனால் அவரை நல்லபடியாக கவனித்துக் கொள்ள வேண்டும். அப்ப அவர் நல்லபடியாக கவனிக்காம நம்மளுக்கும் அவரை மாதிரியே இவரையும் நம்ம ட்ரீட் பண்ணோம், இவரையும் நம்ம நடத்தணும்னு சொன்னா அவர் மனசு நொந்து போயிடும். அவர் மனசு வேதனைப்படக்கூடியவராக இருப்பார். வேதனைப்பட்டுட்டாங்கன்னு சொன்னா அதுவும் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்களுக்கு ஒரு பாதிப்பாக வந்து நிற்கும். அப்போ யாருடைய மனவேதனைக்கும் ஆளாகக்கூடாது இல்லையா? அப்போ அதன் காரணமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தந்த இந்த செயலை தான் நான் அவர் இடத்துல நான் செஞ்சேன் என்று ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் இங்கு நமக்கு விளக்கம் கொடுப்பார்கள். அப்போ இந்த செய்தியை தான் இந்த இரண்டாவது ஹதீஸ்ல ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா செய்த செயலாக இது இருக்கின்றது. அப்போ இன்றைய பாடத்தில் இந்த இரண்டு ஹதீசுகளை பற்றி மாத்திரம்தான் நம்ம பேச இருக்கிறோம். இதற்கான தர்ஜிமாக்கள், இதற்குரிய விஷயங்கள், இதில் சொல்லப்படக்கூடிய கூடுதல் செய்திகளை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் இப்ப நம்ம ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நம்ம பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நம்ம கிதாபை பார்ப்போம். 355வது ஹதீஸ். இப்போ இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபுல பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸுகளுடைய வரிசையின் பிரகாரம் இது 355வது ஹதீஸாக இருக்கின்றது என்பதை நமக்கு சொல்றாங்க. இப்போ இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வஅன் அம்ர் இப்னு ஷுஐப் அன் அபீஹி அன் ஜத்திஹி ரதியல்லாஹு அன்ஹு. ஷுஐப் என்பவருடைய மகனான ஷுஐப் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவருடைய மகன் அம்ர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கு. அன் அபீஹி, அவர்கள் தன்னுடைய வாப்பாவை தொட்டும் அறிவிக்கின்றார்கள். அன் ஜத்திஹி, அவர்கள் தன்னுடைய பாட்டனாரை தொட்டும் பாப்பாவை தொட்டும் அவர்கள் அறிவிக்கின்றார்கள்.
அப்போ அவங்க வாப்பாட்ட இருந்தும் அவங்க பாட்டனார்ட்ட இருந்தும் அவங்க வாப்பாவுடைய வாப்பாட்ட இருந்தும் செய்தி அவங்க கேட்டு அவங்க அறிவிக்கிறாங்க என்ற விஷயத்தை நமக்கு சொல்றாங்க. ரதியல்லாஹு அன்ஹும், அவர்கள் அனைவரை தொட்டும் அல்லாஹு தஆலா புரிந்து கொள்வானாக. கால, அந்த அம்ர் இப்னு ஷுஐப் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அம்ர் இப்னு ஷுஐப் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லைஸ மின்னா, எங்களை சார்ந்தவர் இல்லை, எங்களிலிருந்தும் உள்ளவராக இல்லை. மல்லம் யர்ஹம் ஸகீரனா, எங்களில் சிறுவர்களுக்கு இரக்கம் காட்டாதவர்கள். வயஅரிஃபு ஷரஃப கபீரனா, இன்னும் எங்களில் எங்களுடைய பெரியவர்களுடைய சிறப்பை விளங்காதவர்கள், அறியாதவர்கள் எங்களை சார்ந்தவர்கள் இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ யாரு எங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய சிறுவர்கள், நம்முடைய காலத்தில் வாழக்கூடிய அந்த சிறுவர்களுக்கு இரக்கம் காட்டலையோ, அப்போ சிறுவர்களை கண்டால் அடிக்கிறது, சிறுவர்களை கண்டால் கேலி செய்யறது, அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கிறது. அப்ப அந்த சின்ன பிள்ளைகளுக்கு இரக்கம் காட்டாம அவர்களை துன்புறுத்துவது என்பது, அப்படிப்பட்டவரும் இன்னும் பெரியவர்களுக்கான அந்த சிறப்பை விளங்காதவர்களும். இந்த பெரியவர்களுக்கு எவ்வளவு சிறப்பு இருக்குது, நம்ம இந்த பாடத்துல எவ்வளவு விஷயத்தை பேசிட்டு இருக்கிறோம். அப்போ அந்த பெரியவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை, அவர்கள் இவ்வளவு அனுபவமிக்கவர்களாக இருக்கின்றார்கள், அவர்களுக்கு எத்தனை விஷயம் தெரியும், எத்தனை காலத்து இந்த உலகத்துல வாழ்ந்துருக்கிறாங்க, எத்தனை பேரை பார்த்துருக்கிறாங்க, அவர்களுக்கு எவ்வளவு பக்குவம் இருக்கும் என்ற அவருடைய சிறப்பெல்லாம் இருக்கா இல்லையா? அவர்கள் சிறப்பை யார் விளங்காதவராக இருக்கிறாரோ இந்த இரண்டு நபர்களும் எங்களை சார்ந்தவர்கள் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, என்னையே சார்ந்தவங்க கிடையாது. அப்போ அவங்களுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மதமும் கிடையாது. அப்போ என்னோடு நீங்கள் சம்மதப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் சிறு பிள்ளைகளுக்கு இரக்கம் காட்டுங்கள், பெரியவர்களுடைய சிறப்பை விளங்கி அதன்படி செயல்படுங்கள், அப்பொழுதுதான் நீங்கள் என்னை சார்ந்தவர்கள், எங்களை சார்ந்தவர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஹதீசுன் ஸஹீஹுன், இந்த ஹதீஸானது சஹீஹான ஹதீஸாக இருக்கின்றது. ரவாஹு அபூ தாவூத் வ திர்மிதி. இந்த ஹதீஸினை அபூ தாவூத், இமாம் அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களும் இன்னும் இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களும் இதை அறிவித்தார்கள் என்பதை நமக்கு சொல்றாங்க. வகால திர்மிதி, இன்னும் இந்த திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொன்னார்கள், ஹதீசுன் ஹசனுன் சஹீஹுன், சஹீஹான ஹசனான ஹதீஸ் என்பதாக இந்த ஹதீஸினை திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியையும் நமக்கு இங்கு பதிவு செஞ்சு தராங்க.
அப்போ பாருங்க, வஃபி ரிவாயத்தி அபி தாவூத், இமாம் அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்குரிய மற்றொரு ரிவாயத்தில், அவர்களுடைய மற்றொரு ரிவாயத்தில் மற்றொரு அறிவிப்பில் உள்ளது, ஹக்கா கபீரினா, இங்க வயரிஃப் ஷரஃப கபீரினா என்பதாக உள்ளது. அப்போ எங்களில் பெரியவர்களுடைய ஹக்கை யார் வழங்கவில்லையோ, அப்போ ஹக்குனா அவர்களுடைய உரிமை, அவர்களுடைய கடமை, அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த சேர வேண்டிய அவருடைய ஹக்கு, அவருடைய உரிமை, அதை யார் விளங்கவில்லையோ என்பதாக அந்த அபூ தாவூத் ரஹமத்துல்லாஹி அலை அன்னவர்களுடைய மற்றொரு ரிவாயத்தில் அறிவிப்பில் உள்ளது என்ற செய்தியும் இங்கு நமக்கு பதிவு செஞ்சு தராங்க. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இதுதான் 355வது ஹதீஸ். இந்த ஹதீஸானது எதற்காக வேண்டி இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செஞ்சு தந்திருக்கிறாங்கன்னு சொன்னா, இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இரண்டு விஷயத்தை சொன்னாங்க. மல்லம் மிர்ஹம் சகீரனா வ யஅரிஃபு ஷரஃப கபீரனா. அப்போ எங்களுடைய அந்த சிறுவர்களுக்கு இரக்கம் காட்டாதவரும் பெரியவருடைய சிறப்பை விளங்காதவர்கள். அப்ப நமக்கு இங்க முக்கியமான இந்த பாடத்திற்கு தோதுவான விஷயம் இந்த இரண்டாவது விஷயம்தான், யாரிஃப் ஷரஃப கபீரனா. அப்போ அந்த பெரியவர்களுக்கான அந்த சிறப்பை யார் விளங்கவில்லையோ அப்போ அவங்களுடைய சிறப்பு விளங்கணும்னு சொல்றாங்க. இப்போ அவருடைய சிறப்பை விளங்கி அவர்களுக்கான கொடுக்க வேண்டிய அந்த மரியாதை, அவர்களுக்கு கொடுக்க வேண்டியது கண்ணியம் எல்லாவற்றையும் கொடுத்துதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு சம்மந்தப்படுத்தி கொள்ள முடியும் நம்மளை. அப்போ அப்படி அவர்களுடைய ஷரஃபை விளங்காதவர்கள் சிறப்பை விளங்காம அவர்களை அவமரியாதைப்படுத்தணும்னு சொன்னா அவர்கள் எங்களை சார்ந்ததில்லை என்று, சார்ந்தவர் இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே தன்னுடைய வாயால சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த ஒரு செய்தியின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அடுத்தபடியாக 356வது ஹதீஸை நம்ம பார்ப்போம். இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வஅன் மைமூன் இப்னி அபி ஷபீபின் ரஹிமஹுல்லாஹு அன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அப்போ அபூ ஷபீப் என்று சொல்லப்படக்கூடியவர்களுடைய மகனான மைமூன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. ரஹிமஹுல்லா, அல்லாஹு தஆலா அவருக்கு ரஹமத் செய்வானாக, இரக்கம் காட்டுவானாக. அப்போ அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடியது சொல்றாங்க, அன்ன ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா, நிச்சயமாக ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அந்த ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் மர்ரபிஹா சாயிலுன், ஒரு யாசகம் கேட்கக்கூடியவர் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அருகாமையில் கடந்து சென்றார்.
அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு ஒரு முறை இருக்கும் பொழுது அவங்கள கடந்து ஒரு யாசகம் கேட்கிறவர் சென்றாராம். அப்போ உடனே ஃபஅதத்துஹு கிஸ்ரத்தன், ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் அந்த யாசகம் கேட்கக்கூடியவருக்கு கொடுத்தார்கள் கிஸ்ரத்தன், ஒரு ரொட்டி துண்டை அவர்களுக்கு கொடுத்தார்கள். இப்போ வந்த அந்த நபர்கிட்ட ஒரு சின்ன ரொட்டி துண்டை மட்டும் அந்த நபரிடத்தில் அவர்கள் கொடுத்தார்கள் என்று சொல்றாங்க. அதே மாதிரி ஒமர்ரபிஹா ரஜுலுன், இன்னும் மற்றொரு மனிதர் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை கடந்து சென்றார். அலைஹி, அவரின் மீது சியாபுன் வஹைஅத்துன், நல்ல ஆடையும் நல்ல தோற்றமும் அவரின் மீது இருந்தது. அப்போ அழகான ஆடை உடுத்தி ஒருவர், அவரும் யாசகம் கேட்கக்கூடியவர் தான். ஆனா ஒரு அழகான நல்ல ஒரு ஆடையை உடுத்து ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்களை கடந்து செல்றாங்க. அப்போ உடனே ஃபகஅதத்ஹு, அந்த நபரை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் உட்கார வைத்தார்கள். ஃபஅகல, அப்பொழுது அவர் சாப்பிட்டார். அப்போ இப்படி நல்ல ஆடை உடுத்துட்டு வந்த உடனே ஆயிஷா ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்கன்னா உள்ள கூப்பிட்டு உட்கார வச்சாங்க. உட்கார வச்சு அவர்களுக்கு சாப்பாடு போட்டு அங்கே இருந்து சாப்பிட்டார்கள் அவர்கள் என்பதை சொல்றாங்க. அப்போ அங்கே இருந்து உண்ணார்கள் உணவை. அப்பொழுது ஃபகைல லஹா ஃபீ தாலிக, இந்த விஷயத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது. அப்போ என்ன ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இப்படி செய்றீங்களே அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க மக்கள்லாம். அப்போ ஒருத்தவர் அப்படி ஆடு இல்லாம ரொம்ப ஏழ்மையான ஒருத்தவர் வழக்கம் வந்தா அவருக்கு நீங்க கம்மியா கொடுத்தீங்க. அதுவே இப்படி ஒரு நல்ல ஆடை உடுத்த ஒருத்தர் வந்தா அவரை உட்கார வச்சு அவருக்கு சாப்பாடு போட்டு அவர் நல்லா கவனிச்சு அனுப்புறீங்க. இது எப்படி, இந்த விஷயத்தில் நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்ட பொழுது காலத், அப்பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன்சிலுன் நாச மனாசிலஹும், மக்களை நீங்கள் கவனியுங்கள், மனாசிலஹும் அவர்களுடைய அந்தஸ்திற்கு தக்கவாறு நீங்கள் மக்களை நீங்கள் கவனியுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு சொல்லி இருக்கிறாங்க என்ற இந்த ஹதீஸினை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் பதிலாக கொடுத்தார்கள். அப்போ மக்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னா அவர்களுடைய தராதரங்களுக்கு ஏற்றவாறு நம்ம அவர்களுக்கு நம்ம உதவி செய்யணும் என்று சொல்றாங்க. அப்போ முதலாவது நபர் இப்படி வந்தார், அவருக்கு போதுமானது, அந்த கம்மியா கொடுக்கறது அவருக்கு போதும், நல்லபடியா சாப்பிட்டு போயிட்டாரு. அதுவே இப்படி ஒரு நல்ல ஆடையை கொடுத்துட்டு அவர் நல்லபடியாக வந்து இருக்கும் பொழுது அவருக்கு போய் நம்ம கொஞ்சம் சாப்பாடு போட்டு போயிட்டு வாங்கன்னு அனுப்புனா அவருடைய மனசு வேதனைப்படுமா இல்லையா? இப்போ அவருடைய மனசு வேதனைப்பட்டா அது ரொம்ப கஷ்டமான விஷயமாக இருக்கும். அதுவும் ஒரு பத்வாவை சார்ந்ததாக இருக்கும். அவருடைய மன கஷ்டத்திற்கு ஆளாகி விடக்கூடாதா இல்லையா? அப்ப அவர் என்னப்பா, நம்ம இவ்வளவு இதா கண்ணியமா வந்திருக்கிறோம், ஆனா நமக்கு ஏதோ ஒரு பிச்சைக்காரமா நமக்கு இவங்க சாப்பாடு போடுறாங்களே அப்படின்னு அவருடைய மனசுல எண்ணிடக்கூடாது என்பதற்காக அவருடைய உருவத்திற்கு தக்கவாறு, அவருடைய சூரத்திற்கு தக்கவாறு ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் அவர்களை உட்கார வைத்து அவர்களுக்கு சாப்பாடு கொடுத்தார்கள். அப்போ இதுதான் அவர்களுடைய அந்தஸ்திற்கு தக்கவாறு கவனிப்பது என்று சொல்லித் தருகிறார்கள். அப்போ எல்லா விஷயத்திலும் சரி, அவர்களுடைய அந்தஸ்திற்கு தக்கவாறு தான் எல்லாரையுமே கவனிக்கக்கூடியவர்களா இருக்கணும். இப்போ ஒரு பள்ளிக்கு இமாம் இருக்கிறாங்கன்னு சொன்னா அந்த இமாமிற்கு தக்கவாறு சம்பளம் கொடுக்கணும். ஒரு பள்ளிக்கு துணை இமாம் இருக்காங்கன்னு சொன்னா அந்த துணை இமாமுக்கு நிறைவேறவாறு சம்பளம் கொடுக்கணும். ஒரு பள்ளிக்கு மோதினா இருக்கான்னு சொன்னா அவருக்கு தக்கவாறு அவருக்கு சம்பளம் கொடுக்கணும். அப்ப எல்லாத்துக்கும் ஒரே சம்பளம், எல்லாத்திற்கும் ஒரே வேலை அப்படி ஒன்றும் கிடையாது. எல்லாத்திற்கும் தராதரங்கள் என்று ஒன்று இருக்கின்றது. யார் எப்படி இருக்கின்றார்களோ அவரவருக்கு அந்தந்த கண்ணியம் கொடுத்துதான் ஆக வேண்டும். அப்போ அதன் அடிப்படையில் தான் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் இப்படி ஒரு செயலை செய்தார்கள் என்ற விஷயத்தை நமக்கு இங்கு தெளிவுபடுத்துறாங்க. பாருங்க, ரவாஹு அபூ தாவூத், இந்த ஹதீஸினை இமாம் அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். லாக்கின் என்றாலும் கால அவர்கள் சொன்னார்கள், மைமூன் லம் யுத்ரிக் ஆயிஷத, மைமூன் ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்களை பார்த்ததில்லை, சந்தித்ததில்லை என்பதாக இமாம் அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ எனவே ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா, மைமூன் ரதியல்லாஹு அன்ஹா இவர்கள் இருவருக்கும் மத்தியில் ஒரு ராவி உள்ளார் என்பது இதன் மூலமாக நமக்கு புலப்படுகிறது. எனவே இந்த ஹதீஸு முழு சனது இல்லாத முன்கத்தியாக இருக்கின்றது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்போ பாருங்க, இது ஒரு சின்ன விஷயம், இதுல கொடுக்கக்கூடிய விளக்கங்கள் எல்லாம் நமக்கு சொல்றாங்க பாருங்க இந்த ஹதீஸ்ல. வகது தக்கரஹு, திட்டமாக இதை கூறிவிட்டார் முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் திட்டமாக இதை கூறிவிட்டார்கள். ஃபி அவ்வலி ஸஹீஹிஹி தஅலீகன், தஅலீக் என்ற முறையில் தன்னுடைய சஹீஹின் ஆரம்பத்தில் முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் இதை கூறினார்கள் என்ற செய்தி இங்க நமக்கு பதிவு செய்யறாங்க. அப்போ தாலியக்கன்னு சொன்னா என்ன? தாலியக் என்ற முறைனா எப்படி அப்படின்னா, சனது இல்லாமல் சஹாபி பெயர் மட்டும் கூறிய நிலையில அப்படி அறிவிக்கப்படக்கூடிய விஷயத்துக்கு தான் தாலியக் என்ற முறைன்னு சொல்லுவாங்க. இப்ப அந்த முறையின் அடிப்படையில சனது இல்லாமல் சஹாபி பெயர் மட்டும் கூறிய நிலையில் தன்னுடைய சஹீஹினுடைய ஆரம்பத்தில் முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலை அன்னவர்கள் கூறினார்கள் என்ற செய்தியை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். பாருங்க, ஃபகால, அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், வதுக்கிர அன் ஆயிஷத ரதியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்களை தொட்டும் கூறப்பட்டது. காலத், ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், அமரனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு ஏவினார்கள், அன் நுன்சிலன் நாஸ மனாசிலஹும், மக்களை அவர்களுடைய தரத்திற்கு ஏற்றவாறு, அவர்களுடைய இடத்திற்கு ஏற்றவாறு நாங்கள் கவனிப்பதை, நாங்கள் அவர்களை பார்த்துக் கொள்வதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு ஏவினார்கள் என்ற செய்தியை இப்படி சொன்னார்கள். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏவியதாக சொன்னாங்க என்பதாக இந்த ரிவாயத்துல நமக்கு பதிவு செஞ்சு தராங்க. வதக்கரஹுல் ஹாக்கிம், ஹாக்கிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்பவர்கள் இதை கூறினார்கள். அபு அப்துல்லாஹி ஃபி கிதாபிஹி, தன்னுடைய கிதாபில் அபு அப்துல்லா ரஹ்மத்துல்லாஹி அலை என்ற அந்த ஹாக்கிம் ரஹ்மத்துல்லாஹி அலை அன்னவர்கள் இதை கூறினார்கள். மஅரிஃபத்தி உலூமில் ஹதீசி என்ற தன்னுடைய கிதாபில் அவர்கள் கூறினார்கள் என்ற செய்தியை நமக்கு இங்கு சொல்லித் தராங்க. வகால, இன்னும் அவர்கள் சொன்னார்கள், ஹுவ ஹதீஸுன் சஹீஹுன், இது சஹீஹான ஹதீஸ் என்பதாகவும் அவர்கள் இதை கூறினார்கள் என்ற செய்தி இங்கு நமக்கு பதிவு செஞ்சு தராங்க. அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது அன்சிலு நாச மனாசிலஹும் என்ற ஒரு வார்த்தையை சொன்னாங்க. மக்கள் அவருடைய தராதரங்களுக்கு ஏற்றவாறு நீங்கள் அவர்களை கவனித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் அவர்களை சங்கை செய்யுங்கள் என்ற ஒரு விஷயத்தை சொன்னாங்க. அப்போ அவங்க அஹ்லுல் ஹைரா இல்ல சாதாரணமான நபர்களா, அதை பார்த்து அவர்களுக்கு நீங்க கண்ணியம் கொடுங்க. அப்போ அவங்க சிறப்புக்குரியவர்களே நீங்கள் ரொம்ப கம்மியாக குறைவாக கவனித்து அவர்களுடைய அதிருப்தியை பெற்று விடாதீர்கள், அவர்களை நல்ல முறையாக நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்தில் நம்ம இந்த 355வது ஹதீஸையும் இந்த 356வது ஹதீஸான இந்த ஹதீஸை பற்றியும் இந்த இரண்டு ஹதீஸுகளுக்கான தர்ஜுமாக்கள், அதில் சொல்லப்பட்ட விஷயங்கள், அதற்கான விளக்கங்கள் முழுவதுமாக நம்ம பார்த்து இன்றைய பாடத்தை நம்ம நிறைவு செஞ்சாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த பாடத்தில் இந்த 357வது ஹதீஸை குறித்தான செய்திகள், அதில் சொல்லப்படக்கூடிய விஷயங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.